பொங்கல் பரிசுத் தொகை ரூபாய் 1000 சென்னை உயர்நீதிமன்றம் முக்கிய உத்தரவு. பொங்கல் பரிசுத் தொகுப்புடன் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ள நிலையில் 1000 ரூபாய் வழங்குவது குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பொங்கல் பரிசுத் தொகையுடன் வழங்கப்படும் 1000 ரூபாய் பெறுவதற்கான டோக்கன் நேற்று முதல் ரேஷன் கடைகளில் விநியோகம் செய்யப்பட்டு வரும் நிலையில் மகளிர் உரிமை தொகையை வங்கிக் கணக்கில் செலுத்துவதைப் போல பொங்கல் பரிசு தொகையையும் வங்கிக் கணக்கில் செலுத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணை செய்த நீதிபதிகள் பொங்கல் பரிசு தொகை பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைப்பது குறித்து தமிழ்நாடு அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. மேலும் பொங்கல் தொகுப்புடன் வழங்கப்படும் ரூபாய் 1000ஐ வங்கிக் கணக்கு இல்லாதவர்களுக்கு மட்டும் ரொக்கமாக வழங்கலாம் என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மேலும் சர்க்கரைக்கு பதில் வெல்லம் வழங்குவது குறித்து தமிழக அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா today trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.